வணக்கம், Jayam real estate Kovilpatti. Land for sale. Land area வந்து அஞ்சே முக்கால் ஏக்கரு, அக்ரிகல்ச்சர் லேண்டு. எங்கே இருக்குது அப்படின்னா வானரமுட்டி, வாண்டரம்பட்டியிலேருந்து ஒரு ஆறரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. தார் ரோடு டச்சில் தான் இருக்குது. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஓன் வீடு ஒன்று கட்டியிருக்காங்க புதுசாக, அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ரூம் கட்டியிருக்காங்க. கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸு. அதில் அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு மரம் மாமரம் வச்சுருக்காங்க. தென்னை கன்று வச்சுருக்காங்க, எலுமிச்சங்கன்று வச்சுருக்காங்க, பப்பாளி கன்று வச்சுருக்காங்க. அஞ்சே முக்கால் ஏக்கரும் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு பக்காவாக இருக்குது. சிங்கிள் சைனிங் அத்தாரிட்டி தான். ஓனர் வந்து கோவில்பட்டி தான். நீங்கள் பேசணுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட சைனிங் அத்தாரிட்டியே பேசலாம். ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். இந்த இடத்தோட பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, கார்லேயே வந்துட்டு கார்லேயே போகலாம், அது ஒன்று. அதுக்கப்புறம் பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, கிணறு நல்ல ஆழமான கிணறு, தண்ணி நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய அட்வான்டேஜ், சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க, வீடு இருக்குது. காலையில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் வர்றதுக்கு நல்ல இடம். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், ஏன்னா சொட்டு நீர் பாசனம், ட்ரிப் இரிகேஷன் போட்டு பக்காவாக இடம் வச்சுருக்காங்க. நேரடியாக வாங்கிட்டு அப்படியே ஒரு ஆள் போதும், ரெண்டு ஆள் விட்டால் போதும். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஆட்டு பண்ணைக்கு ஷெல்ட்ரு போட்டு வச்சுருக்காங்க.